அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேனுமர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தத்தை குழப்பி மீண்டும் ஒரு யுத்தத்திற்குள் போவதற்கு இஸ்ரேல் மிகப்பெரிய முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய போராட்டம் வெடித்திருக்கின்றது. அதாவது லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள் அங்கு இருக்கும் நெதன்யாகு அரசுக்கும் இராணுவ தலைமைக்கும் எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் இதுவரை காணாத அளவு போராட்டம். இஸ்ரேலை எதிர்கொள்வதற்கு மறுமுனையில் ஹிஸ்புல்லாவும் லெபனான் இராணுவமும் இணைய இருப்பதான செய்திகள் இஸ்ரேல் அமெரிக்காவை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை குழப்புவதற்கு இஸ்ரேல் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது குறித்து ஏற்கனவே பல காணொலிகளில் நாங்கள் தெளிவாக பேசியிருந்தோம். இந்த நிலையில் தற்போது ஐக்கிய நாடுகள் சபையின் உடைய உப அமைப்பான டபிள்யூ எச் ஓ உலக சுகாதார அமையம் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் குறிப்பாக காசாவில் சுகாதார கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கு, காசாவில் சுகாதார மருத்துவமனைகளை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கு அங்கு உபகரணங்கள் மற்றும் மருந்து பொருட்கள், சுகாதார கட்டமைப்பில் இருக்கக்கூடிய பொருட்கள் உள்ளே செல்வதற்கு இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் தடை அளித்து வருவதாக தற்போது உலக சுகாதார மையம் குற்றம் சுமத்தி இருக்கின்றது. ஏற்கனவே அங்கிருக்கும் சுகாதார கட்டமைப்புகள் முற்றாக செயலிழந்திருக்கும் சூழ்நிலையில் சுகாதார கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு தாம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளில் இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரிய முட்டுக்கட்டை போட்டு வருவதாகவும், அடிப்படை தேவையான மக்களுக்கு மருத்துவ உபகரணங்கள், சத்திர சிகிச்சை மருந்துகள், உபகரணங்கள் போன்றவற்றை கொண்டு செல்வதற்கூட தடைகள் முற்றாக அகற்றப்படவில்லை. லட்சக்கணக்கான மக்கள் அவசர சுகாதார உதவிகள் தேவைப்படும் நிலையில் அங்கு உபகரணங்களை கொண்டு செல்வதற்கு இஸ்ரேல் தொடர்ச்சியாக தடை விதித்து வருகின்றமை ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என்று அவர்கள் குற்றம் சுமத்தி இருக்கின்றார்கள். அமெரிக்காவும் ஏனைய இந்த ஒப்பந்தத்தை கொண்டு வருவதில் முன்னின்று செயற்பட்ட நாடுகளும் இது தொடர்பில் உரிய கவனம் எடுக்க வேண்டும் என்றும், தங்களுக்கு தேவையான உபகரணங்களில் நாற்பது சதவீத உபகரணங்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும், ஆனால் அறுபது சதவீதமான உபகரணங்களுக்கான தடை மேலும் நீடிப்பதாக அந்த அமைப்பு கவலை வெளியிட்டிருக்கின்றது. எனவே காயமடைந்த மக்களுக்கு சரியான சிகிச்சை வழங்கப்படுவதற்கு உரிய ஆவண செய்வதற்கு ஏனைய நாடுகள் முன்வர வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. காசாவில் நிலைமை இவ்வாறு இருக்க, இஸ்ரேலுக்குள் இதுவரை இல்லாத ஒரு மிகப்பெரிய போராட்டம்.
அதாவது இந்த ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் அவர்கள் மத கடமைகளை செய்வதற்காக அல்லது மதம் சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்காக அவர்களுக்கு இராணுவ சேவையில் விலக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. இது இஸ்ரேலுக்குள் பல்லாண்டு பல வருடங்களாக நீடித்து வரக்கூடிய ஒரு நடைமுறை. ஆர்த்தடாக்ஸ் யூதர்களுக்கு இராணுவ பணியில் விதிவிலக்கு. அங்கு கட்டாய இராணுவ பயிற்சி இருந்தாலும் கூட இந்த ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் அதில் ஈடுபடுவதில்லை. ஆனால் தற்போது காசாவில் ஒரு போர் நடைபெற்றிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் மிகப்பெரிய உயிரிழப்புகளையும் மிகப்பெரிய அளவில் இராணுவத்தினர் காயமடைந்தவர்கள், மனநல பாதிப்புகளை சார்ந்தவர்கள் என ஆயிரக்கணக்கானவர்கள் போரிட முடியாத நிலையில் வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். இஸ்ரேல் எவ்வளவுதான் இழப்புகளை குறைத்து கூறினாலும் இஸ்ரேலினுடைய மருத்துவமனை வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் கசிந்து கொண்டே இருக்கின்றன. இஸ்ரேலின் ம மனநல மருத்துவமனைகளிலிருந்து கவுன்சிலிங்குக்காக இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் மனநல பிரச்சனைகளால் அங்கு அனுமதிக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. காயமடைந்தவர்களில் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் மீண்டும் இராணுவ சேவைக்கு செல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இந்த விலக்களிக்கப்பட்ட ஆர்த்தடாக்ஸ் யூதர்களுக்கு கூட அவர்களும் இனி இராணுவத்தில் இணைந்து பணியாற்ற வேண்டும், அவர்களுக்கும் இராணுவ சேவை கட்டாயமானது என்று சட்டத்தில் இஸ்ரேல் திருத்தம் மேற்கொண்டார்கள். ஏனெனில் இராணுவத்தினருக்கு பற்றாக்குறை, ஏற்கனவே இருக்கின்ற இராணுவ சிப்பாய்கள் காயமடைந்து வேறு பிரச்சனைகளால் போர்க்களத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். எனவே இராணுவ தேவையை நிவர்த்தி செய்வதற்காக அவர்களும் இராணுவத்தில் இணைந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு அவசரமான அறிவிப்பை இஸ்ரேல் விடுத்து அதை இராணுவ சட்டமூலத்தை திருத்தி இருந்தார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டின் இராணுவ தலைமைக்கும் அரசுக்கும் எதிராக இஸ்ரேலிய இராணுவத்தில் ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் கட்டாய இராணுவ சேவை செய்ய முடியாது என்று தெரிவித்து நேற்று ஜெருசலேமில் ஒரு போராட்டம் நடத்தினார்கள். ஆரம்பத்தில் அது சாதாரண போராட்டமாக இருந்தாலும் பின்னர் பல பகுதிகளில் இஸ்ரேலிலிருந்து பல பகுதிகளிலிருந்து ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் அங்கு வருகை தர ஏறக்குறைய இஸ்ரேலிய ஊடகங்கள் குறிப்பிடுகின்றார்கள் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அங்கு மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஒரு கட்டத்தில் அந்த போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசாரினால் இராணுவத்தினர் அழைக்கப்படுகின்றார்கள். இராணுவத்தினருக்கும் அங்கிருந்த போலீசாருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய மோதல் வெடித்தது. தள்ளுமுள்ளு, பலர் கைது செய்யப்பட்டார்கள், தடியடி நடத்தப்பட்டது. இருந்த போதிலும் கூட அவர்களை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் அவர்கள் இஸ்ரேலிய கொடிகளை எரித்தும் அங்கிருந்த காவலர்களுக்கு வைக்கப்பட்ட தடுப்பணைகளை எரித்தும் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஜெருசலேம் ஒரு கலவர பூமியாக நேற்று மாறியிருந்தது. இவர்கள் காசாவை கைப்பற்றுவதற்கு, பாலஸ்தீனர்களை அடிமைப்படுத்துவதற்கு மிகப்பெரிய அளவில் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலுக்குள்ளேயே இஸ்ரேலிய மக்களை கட்டுப்படுத்த முடியாமல் இஸ்ரேலிய இராணுவமும் மக்களும் மோதிக்கொண்டிருக்கின்றார்கள். அங்கே திரண்டவர்கள் ஒரு கட்டத்தில் அங்கிருந்த பொருட்களை எல்லாம் அடித்து நொறுக்கி இராணுவம் போலீசார் மீதும் தாக்குதலை நடத்துகின்றார்கள். போலீசார் பதிலுக்கு தாக்குதல் நடத்துகின்றார்கள். தெருவால் சென்று வரக்கூடிய வழிப்போக்கர்கள் மீதெல்லாம் தாக்குதல் நடத்துகின்றார்கள்.
எனவே இஸ்ரேலுக்கு ஒரு புதிய நெருக்கடி, இராணுவத்தினர் பற்றாக்குறை ஒரு புறம் இருக்க, இராணுவத்தில் இணைய மாட்டோம் என இஸ்ரேலிய மக்களே போராட்டத்தில் குதித்திருப்பது இந்த நெதன்யாகு போர்வெறி பிடித்த இனப்படுகொலையாளிக்கும் இராணுவ தலைமைக்கும் புதிய சிக்கலாக மாறியிருக்கின்றது. அடுத்து இஸ்ரேல் அமைப்பினுடைய மொசாட், அரபு நாடுகளின் உளவுத்துறை இன்று ஒரு செய்திகளை வெளியிடுகின்றார்கள். ஹிஸ்புல்லா மிக வேகமாக தயாராகி வருகின்றார்கள். முன்பிருந்ததைப் போலவே டேங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள், ராக்கெட்டுகள், பீரங்கிகள் என்பனெல்லாம் தெற்கு லெபனானில் குவிக்கப்பட்டு வருகின்றன. இஸ்ரேலுடனான அதன் போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் மீறியதிலிருந்து பல மாதங்களாக ஹிஸ்புல்லா பொறுமை காத்து வந்த நிலையில், ஆனால் அதன் பொறுமையை சோதிக்கும் முகமாக இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் நூற்றுக்கணக்கான ஏறக்குறைய ஒரு நானூற்றி ஐம்பது முறை இந்த போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் தாக்குதல் நானூற்றி ஐம்பது தடவைகள் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள் தெற்கு லெபனானிலும் பெய்ரூட்டிலும் லெபனான் முழுவதும். இந்த சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாக்கள் பொறுமை இழந்திருக்கும் சூழ்நிலையில் மீண்டும் இஸ்ரேலுடன் மோதுவதற்கு தயாராக வருகின்றார்கள். சிரியா மற்றும் துறைமுகங்கள் வழியாகவும் லெபனானுக்குள் ஆயுதங்கள் நுழைந்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் சிரியாவில் புதிய ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் மிகப்பெரிய அளவில் சிரியாவுடனாக ஆயுதங்கள் செல்வது தடுக்கப்பட்டது, மிகப்பெரிய அளவில் செல்லவில்லை என்றே கூற முடியும். ஆனால் தற்போது நிலைமைகள் மாறி இருக்கின்றன. சிரியா வழியாகவும் ஹிஸ்புல்லாக்கு ஆயுதங்கள் வருவதை மொசாட்டும் அரபு நாடுகளின் உளவுத்துறைகளும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாவும் தங்களுடைய சொந்த ஆயுத உற்பத்தி, ஏற்கனவே ஆயுதங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய நிபுணர்கள் அங்கு பெரிய அளவில் இருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவின் பொறியியல் பிரிவில் அவர்களும் உற்பத்தி செய்து வருகின்றார்கள் என்ற செய்திகள் ஒரு புறம் இருக்க, இந்த செய்திகளுக்கெல்லாம் மேலும் அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய இஸ்ரேலுக்கான செய்திகளாக இதுவரை ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு சார்பாக இருந்த லெபனான் அரசின் போக்கிலும் தற்போது மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. எவ்வளவுதான் இஸ்ரேலினுடைய காலை பிடித்தாலும் அமெரிக்காவினுடைய காலை பிடித்தாலும் அவர்களுடைய பேச்சை கேட்டு ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் கூட அவர்களின் உண்மையான எதிரிகள் யார் என்பதை தற்போது லெபனான் அரசு உணர ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஜோசப் அவுன் தலைமையிலான அரசு பல தடவைகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான நடவடிக்கை எடுத்த போதிலும் கூட இஸ்ரேல் லெபனான் மீதான தன்னுடைய தாக்குதலை நிறுத்தவும் இல்லை. லெபனான் மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலை தடுப்பதற்கு அமெரிக்கா எந்த ஒரு உதவியையும் லெபனானுக்கு செய்யவும் இல்லை. இந்த சூழ்நிலையில் தற்போது லெபனானுடைய நீதியமைச்சர் நேற்று பேசுகின்றார். தெற்கு லெபனான் மீது ஒரு இராணுவ தரைவழி தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேல் முழு அளவில் தயாராகி வருகின்றார்கள். எல்லையில் இஸ்ரேலினுடைய சிறப்பு படைகள் குவிக்கப்படுகின்றன, ஆயுத தளவாடங்கள், பீரங்கிகள் நகர்த்தப்படுகின்றன. எந்த நேரத்திலும் தெற்கு லெபனான் மீது இஸ்ரேல் ஒரு நேரடி தரைவழி தாக்குதலை நடத்தலாம் என்று கூறப்படும் சூழ்நிலையில் இம்முறை இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக லெபனான் இராணுவம் எதிர்த்தாக்குதலை செய்யும், இஸ்ரேலிய ஊடுருவலை லெபனான் இராணுவம் எதிர்கொள்ளும் என்று நீதியமைச்சர் வெளிப்படையாக தெரிவித்திருக்கின்றார்.
இதே கருத்தை இன்று ஜனாதிபதி அவுன் தலைமையிலான அலுவலகமும் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. லெபனானுக்குள் இஸ்ரேல் படைகள் நுழைந்தால் லெபனான் இராணுவமும் அங்கு எதிர்கொள்ளப் போகின்றது. இதுவரை ஹிஸ்புல்லாக்கள் மட்டுமே லெபனானை பாதுகாப்பதற்காக தங்களுடைய போராளிகளை தியாகம் செய்து தங்களுடைய ஆயுத பலத்துடன் இஸ்ரேல் படைகளை எதிர்கொண்டிருந்தார்கள். இம்முறை லெபனான் இராணுவமும் எதிர்கொள்ள இருக்கும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா ஒரு அறிவிப்பை விடுகின்றார்கள். ஆக்கிரமிப்பு வேண்டுமென்று ஆத்திரமூட்டும் நடவடிக்கைகளை செய்து வருகின்றது. ஒருவேளை லெபனானுக்குள் இஸ்ரேல் நுழைந்தால் தாங்கள் பதிலடி கொடுக்கப் போவதாக லெபனான் அரசு அறிவித்துள்ளமை பாராட்டுக்குரியது. இம்முறையாவது அவர்கள் விழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். லெபனான் இராணுவத்திற்கு ஆதரவாக எங்களுடைய அனைத்து திறன்களையும் நாங்கள் பயன்படுத்துவோம். லெபனான் இராணுவத்திற்கு ஆதரவாக ஹிஸ்புல்லாவின் களத்தில் தன்னுடைய அத்தனை திறன்களையும் பயன்படுத்தும் என்று ஒரு அறிவிப்பு நிச்சயமாக இஸ்ரேலுக்கு ஒரு அதிர்ச்சி. ஒருபுறம் ஹிஸ்புல்லா, மறுபுறம் லெபனான் இராணுவம். லெபனான் இராணுவம் பலம் குறைந்த இராணுவமாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய இராணுவத்தினர் கூட முறை இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கப் போகின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. அடுத்து கவுதி படை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இஸ்ரேலிய தாக்குதலில் கவுதி படையினுடைய ஆட்சியை செய்யக்கூடிய பிரதமர் மற்றும் முக்கியமான அமைச்சர்கள் பலர் கொல்லப்பட்டிருந்தார்கள். உயர்மட்ட கவுதி தலைவர்கள் கொல்லப்பட்ட பின்னர் கவுதி படைகளுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் ஏற்பட்டது. ஏனெனில் லெபனானைப் போல வேறு பகுதிகளைப் போல கவுதி படைகளை காட்டி கொடுப்பதற்கு அவர்களுடைய நாட்டில் ஆட்கள் இல்லை. ஏனெனில் அங்குள்ள மக்கள் எல்லோருமே இந்த காட்டி கொடுத்து முதுகில் குத்து நடவடிக்கை செய்வதும் இல்லை. கவுதி படைகளுக்கு ஆதரவாக மிகப்பெரிய அளவிலான மக்கள் கூட்டம் அங்கு காணப்படுகின்றார்கள். ஏனெனில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஒரு முறை கவுதி படைகள் தாக்குதல் நடத்துகின்ற பொழுதும் கவுதி படைகளின் மீது கூட இஸ்ரேல் அமெரிக்கா வான்வெளி தாக்குதல் மேற்கொண்ட போது உயிரிழப்புகள் ஏற்பட்ட போதும் கூட மில்லியன் கணக்கான மக்கள் தெருக்களில் சனாவில் திரண்டு தங்கள் ஆதரவுகளை வெளிப்படுத்தி வந்தார்கள். அது தொடர்பில் ஏற்கனவே பல காணொலிகளை பார்த்திருந்தோம். இந்த நிலையில் தான் கவுதி படைகள் உள்ளே இருந்து காட்டி கொடுப்பதற்கு ஆட்கள் இல்லாத நிலையில் உதவி செய்வதென்ற போர்வையில் அங்கிருக்கும் மக்களுக்கு தொண்டுகளை செய்வதென்ற போர்வையில் வந்திருக்கக்கூடிய ஐநா ஊழியர்கள் மற்றும் சர்வதேச தொண்டு நிறுவன ஊழியர்கள் தான் தங்களுடைய முக்கிய தகவல்களை எதிரிக்கு வழங்கி இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் பல ஐநா ஊழியர்களை திடீரென கைது செய்தார்கள். அவர்களுடைய வீடுகள், அலுவலகங்கள் சோதனையிடப்பட்டன. இந்த நிலையில் இன்று ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். நாற்பத்தி மூன்று ஐக்கிய நாடுகள் சபை ஊழியர்களில் அவர்கள் இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா அல்லது மேற்குலகின் உளவுத்துறைகளுடன் தொடர்பு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அவர்களின் தகவல் தொடர்பு சாதனங்கள், தொலைபேசிகள், சேட்டலைட் போன்ஸ் போன்றவற்றினூடாக நாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். எனவே அவர்கள் மீதான சட்ட விசாரணை அவர்கள் எதிர்கொள்ள நேரிடும் என்றும் இவர்கள் மீதான ஆதாரங்கள் தாங்கள் திரட்டியிருப்பதால் அதை நீதிமன்றம் ஊடாக உறுதிப்படுத்த இருக்கின்றோம் என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டவர்களில் எந்தவித தொடர்பும் இல்லை என்று உறுதிப்படுத்தப்பட்ட ஐநா ஊழியர்களும் தொண்டு நிறுவன ஊழியர்களும் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தொடர்பில் இருக்கலாம் என கருதப்படுபவர்கள் மீது நீதிமன்றம் சரியான முடிவெடுக்கும் என்றும் ஹவுதி படை இன்று அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். அதே போல இவர்கள் செய்த குற்றங்கள் என்ன, இவர்களிடம் பெற்ற ஆவணங்கள் என்ன என்பதையும் நீதிமன்றத்தில் தாங்கள் சமர்ப்பிக்க இருக்கின்றோம். ஏமன் நீதிமன்றம் இது தொடர்பில் முடிவு செய்யலாம் என்ற விடயம் தற்போது வெளியாக இருக்கின்றது. ஈரானிலும் இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் உதவி அமைப்பான ஐஏஇஏ சர்வதேச அணுசக்தி முகமை எவ்வாறு ஈரானின் அணுசக்தி விஞ்ஞானிகள் அணுசக்தி நிபுணர்களை இஸ்ரேலுக்கு காட்டி கொடுத்து அவர்கள் ஒவ்வொருவராக அவர்களுடைய வீட்டில் வைத்து அவர்கள் செல்லக்கூடிய வாகனங்களில் வைத்துக் கொல்லப்பட்டார்கள் என்பதை பார்த்திருந்தோம். அதன் பின்னர் ஐஏஇ அமைப்புக்கு இங்கு இடமில்லை என்று ஈரானும் வெளியேற்றி விட்டார்கள். தற்போது ஹவுதி படைகளும் விழித்துக் கொண்டு விட்டார்கள். ஐநா சபை தொண்டு நிறுவனங்கள் என்ற போர்வையில் எங்கள் மீது உளவு பார்க்க இஸ்ரேல் மேற்கத்தைய உளவு பிரிவுகளுக்கு தகவல் கொடுக்கும் நபர்கள் இனி இங்கு தேவையில்லை என்னும் முடிவுக்கு அவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைன் விவகாரத்தில் ரஷ்ய அதிபர் புடினை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சந்திப்பார் என்ற செய்திகள் வெளியான சூழ்நிலையில் இன்று மாஸ்கோ வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பை அடுத்து புடாபெஸ்டில் திட்டமிட்ட ட்ரம்ப் புடின் உச்சி மாநாடு ரத்து செய்யப்பட்டிருப்பதாக வெள்ளை மாளிகை அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றது. உக்ரைன் இராணுவத்தின் மீதான வரம்புகள் மற்றும் நேட்டோ தடை உட்பட ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் லாவ்ரோவ் மற்றும் மார்க் ரூபியோ இடையிலான பேச்சுவார்த்தையில் மிகப்பெரிய முருகல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதை அடுத்து அமெரிக்கா நேட்டோ அனைத்து நாடுகளுக்கும் எச்சரிக்கை விடுக்கும் வகையில் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய இடைமறிக்க முடியாத புரோவஸ்டிகா ஏவுகணைகளை ரஷ்யா பரிசோதனை செய்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, இது அமெரிக்காவை நேரடியாக தாக்கும் என்பதையும் அறிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் ரஷ்யாவின் எச்சரிக்கையை அடுத்து முருகல் நிலை அதிகரித்திருக்கின்றது. ட்ரம்ப் புடின் சந்திப்பு ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி அதிகாரபூர்வமாக வந்திருக்கின்றது. இறுதியாக நோர்வேயினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ஒரு அதிர்ச்சியான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். உக்ரைன் நேட்டோ நாடுகள் மட்டுமல்ல, ஆர்டிக் நாடுகளும் ரஷ்யாவின் உடைய அச்சுறுத்தலுக்கு தற்போது உள்ளாகி இருக்கின்றன. ரஷ்யாவின் உடைய தாக்குதல்கள் இங்கும் நடைபெறக்கூடிய ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ரஷ்யா தன்னுடைய அணு ஆயுத கிடங்கை மிக பெரிய அளவில் விரிவுபடுத்தி வருகின்றார்கள். ஆர்டிக் வட்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகளை கண்காணிக்க தாக்குதல் நீர்மூழ்கி கப்பல்களை, அணு ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களை அவர்கள் ஆர்டிக் வட்ட நாடுகளுக்கு அருகாமையிலும் நிலைநிறுத்தி இருக்கின்றார்கள். இது உலகின் மிகப்பெரிய அணு ஆயுதங்களின் இருப்புகளை கொண்ட நீர்மூழ்கி கப்பலாக இருப்பதனால் நேட்டோவுடன் ஒரு சாத்தியமான மோதலுக்கு ரஷ்யா முழு அளவில் தயாராகி வருகின்றார்கள். இன்னொரு விதத்தில் சொன்னால் தயாராகி விட்டார்கள் என்ற ஒரு அபாய சங்கை ஆர்டிக் நாடுகளுக்கும் நேட்டோ நாடுகளுக்கும் நோர்வே ஊதி இருக்கின்றது. எனவே இது உக்ரைன் ரஷ்யா போர் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யா நேட்டோ போராக, ரஷ்யா அமெரிக்க போராக மாறிக்கொண்டிருக்கின்றது என்பதுதான் நிதர்சனம்.
ஏதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.